ரெண்டாயிரத்தி இருபத்தாறு tamilnadu சட்டமன்ற தேர்தல் கள நிலவரம், வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்ற இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம வந்து tamilnadu ட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்ல எந்தெந்த கூட்டணி எவ்வளவு எவ்வளவு இடங்களை பெற போறாங்க அப்படிங்கிற விவரத்தை தான் நம்ம சொல்ல போறோம்.
ம். பார்க்கணும்.
கடைசியா மொத்தமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி எவ்வளவு இடங்களை பிடி, அண்ணா திமுகவுக்கு எவ்வளவு வாய்ப்பு இருக்குது, அப்புறம் இழுபறி நிலையும் இருக்குது.
ம். ம். ம்.
ஒரு ரெண்டாயிரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தொகுதிகள்லாம் இழுபறி தொகுதியாக வச்சிருக்கிறோம் நம்ம.
ம்.
சரி, இப்போ நம்ம முதல்ல வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து பத்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது.
ம்.
அந்த சட்டமன்ற தொகுதிகளில் எந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதுங்கிறத பார்க்கலாம். கும்மிடிப்பூண்டி திமுக கூட்டணிக்கு வெற்றி, பொன்னேரி திமுக கூட்டணிக்கு வெற்றி, திருத்தணி திமுக கூட்டணிக்கு வெற்றி, திருவள்ளூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி, பூந்தமல்லி தனி திமுக கூட்டணிக்கு வெற்றி, ஆவடி திமுக கூட்டணிக்கு வெற்றி, மதுரவாயல் திமுக கூட்டணிக்கு வெற்றி, அம்பத்தூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வெற்றி வாய்ப்பு உள்ளது, மாதவரம் திமுக கூட்டணிக்கு, திருவொற்றியூர்ல திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது.
ம். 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 அப்ப திருவள்ளூர் பொறுத்த வரைக்கும் பத்து தொகுதியுமே வந்து திமுக தான் ஜெயிக்கிறாங்க.
ஆமா, திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். ஏன்னு சொன்னா அவங்க வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் இந்த பத்து தொகுதியிலையுமே வந்து திமுக கூட்டணி லீடு எடுத்தது தான்.
ம். ம்.
அதனால ஒன்றும் புதுசு இல்லை.
ஆ சரிங்க சார். ம். சரிங்க சார். சரிங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற மக்களவை தேர்தல்லையும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் திமுக கூட்டணி லீடு எடுத்திருக்கிறாங்க.
ம். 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 சரிங்க சார். சரிங்க, சரிங்க.
அந்த அடிப்படையில திருவள்ளூர் மாவட்டத்திற்குட்பட்ட பத்து தொகுதிகளிலையுமே திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். ம். சரிங்க சார். அடுத்தது.
அடுத்து சென்னை.
ம்.
சென்னையில வந்து மொத்தம் பதினாறு தொகுதிகள் இருக்குது சென்னை மாவட்டத்துக்கு.
ம். ம். ம்.
அது வந்து ராதாகிருஷ்ணன் நகர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, பெரம்பூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, கொளத்தூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, வில்லிவாக்கம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, திருவிக நகர் தனி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, எழும்பூர் தனி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, ராயபுரம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, துறைமுகம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, ஆயிரம் விளக்கு திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, அண்ணா நகர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, விருகம்பாக்கம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, சைதாப்பேட்டை திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, தியாகராய நகர் அண்ணா திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, Mylapore திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, வேளச்சேரி திமுக அதிமுக இடையே இழுபறி நிலை இருக்குது.
ம். ஓகே சார். ம். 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 Okay, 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 okay. ம். இருக்குது. சரிங்க.
ஏன்னு சொன்னா அங்க வந்து திமுக கூட்டணி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு வாக்குகள் தான் லீடு எடுத்திருக்காங்க.
ம்.
அதனால ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வாக்குகளுக்கு உட்பட்ட தொகுதியெல்லாம் அது நம்ம வந்து இழுபறி தொகுதிகளாக நம்ம வச்சிருக்கிறோம்.
குறைவா இருந்தா ம். இது சொல்றோம், சொல்றோம். ஓகே.
மொத்தத்துல பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய பதினாறு தொகுதிகள்ல பதினைந்து தொகுதியில வந்து திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது. ஒரு தொகுதி தியாகராயநகர் தொகுதியில் மட்டும் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
சரிங்க சார்.
அடுத்த மாவட்டம் காஞ்சிபுரம். ஆலந்தூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. ஸ்ரீபெரும்புதூர் தனி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. உத்திரமேரூர் இழுபறி, இங்க வந்து திமுக கூட்டணி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு வாக்குகள் தான் வந்து லீடு எடுத்திருக்காங்க. அதனால அது இழுபறியா இருக்குது. காஞ்சிபுரம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது. மொத்தம் காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய நான்கு தொகுதிகள்ல மூணு தொகுதிகள்ல மூன்று தொகுதிகள்ல வந்து திமுக கூட்டணி வெற்றி பெறுது. ஒரு தொகுதி இழுபறி நிலையில இருக்குது.
உத்திரமேரூர் தொகுதி மட்டும்.
ஆமா, உத்திரமேரூர் தொகுதி மட்டும் இழுபறியா இருக்குது. அடுத்து செங்கல்பட்டு, இங்க வந்து ஏழு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது.
சரிங்க சார்.
தாம்பரம் திமுக கூட்டணிக்கு வெற்றி, செங்கல்பட்டு திமுக கூட்டணிக்கு வெற்றி, திருப்போரூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி, செய்யூர் கூட்டணிகளுக்கு இடையே இழுபறி நிலையில இருக்குது. மதுராந்தகம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்குது. சோழிங்கநல்லூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, பல்லாவரம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது. செங்கல்பட்டு ஏழு தொகுதிகள்ல ஐந்து தொகுதிகள்ல வந்து திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. ஒரு தொகுதியில வந்து அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. ஒரு தொகுதி இழுபறி தொகுதியாக இருக்கிறது. அடுத்து ராணிப்பேட்டை, இங்க மொத்தம் நான்கு தொகுதிகள். அரக்கோணம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, சோளிங்கர் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு, ராணிப்பேட்டை திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு, ஆற்காடு திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ராணிப்பேட்டையில வந்து மூன்று தொகுதிகள் இருக்குது. அதுல வந்து மூன்றுல வந்து திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு தொகுதியில வந்து அண்ணா திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. சோளிங்கர்ல வந்து அண்ணா திமுக கூட்டணி வெற்றி வாய்ப்பு இருக்குது.
வெற்றி வாய்ப்பு சரிங்க சார்.
அடுத்து வேலூர் மாவட்டம், இங்க வந்து ஐந்து தொகுதிகள் இருக்குது. காட்பாடி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, வேலூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, அணைக்கட்டு அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, கேவி குப்பம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, குடியாத்தம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. மொத்தம் வேலூர்ல இருக்கக்கூடிய மொத்த தொகுதி ஐந்து தொகுதிகள்ல திமுக கூட்டணி மூன்று தொகுதியிலும் அதிமுக கூட்டணி இரண்டு தொகுதியிலும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு அடுத்து திருப்பத்தூர், இங்க வந்து நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
வாணியம்பாடி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, ஆம்பூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, ஜோலார்பேட்டை கூட்டணிக்கு இடையே இழுபறி, திருப்பத்தூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. திருப்பத்தூர்ல இருக்கக்கூடிய மொத்தம் நான்கு தொகுதிகள்ல மூன்று தொகுதிகள்ல திமுக கூட்டணியும் ஒரு தொகுதி இழுபறியாகவும் இருக்குது அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டம், இங்கு ஆறு தொகுதிகள் இருக்குது.
இருக்கு.
அஹ், ஊத்தங்கரை அஹ், திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
பர்கூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
கிருஷ்ணகிரி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
வேப்பனஹள்ளி கூட்டணிக்கு இடையே இழுபறி நிலையில இருக்குது.
ம்.
ஒசூர் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
தளி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பாக இருக்குது.
ம்.
இங்க கிருஷ்ணகிரியில வந்து ஆறு தொகுதிகள் மொத்தம்.
ம்.
இங்க வந்து திமுக கூட்டணி மூன்று, அதிமுக கூட்டணி இரண்டு, இழுபறியில ஒரு தொகுதி இருக்குது.
ம். ம். Okay sir, okay okay okay.
அடுத்து தருமபுரி மாவட்டம்.
ம்.
இங்கு மொத்தம் வந்து ஐந்து தொகுதிகள் இருக்குது.
ம்.
இந்த ஐந்து தொகுதிகளில் பாலக்கோடு அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
பென்னகரம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
தருமபுரி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
பாப்பிரெட்டிப்பட்டி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
அரூர் தனி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அய- மொத்தம் உள்ள ஐந்து தொகுதிகளிலுமே அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குது.
ம். வெற்றி
இங்க திமுக கூட்டணிக்கு அஹ், வாய்ப்புகள் இல்லை.
ம். இல்ல.
இல்லை.
இந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் மாதிரி.
ஆமா.
திருவள்ளூர் மாதிரி, சென்னை மாதிரி இருக்கு.
ஆ, சென்னை மாதிரி வந்துருச்சு.
இங்க. ம்.
ஆமா. அடுத்து திருவண்ணாமலை அஹ், மாவட்டம்.
ம்.
இங்கு எட்டு சட்டமன்ற தொகுதி இருக்குது.
ம்.
செங்கம் தனி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
திருவண்ணாமலை திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
கீழ்பெண்ணாத்தூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. கலசப்பாக்கம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
போளூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
ஆரணி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
செய்யாறு அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
வந்தவாசி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
இதுல மொத்தம் திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய எட்டு தொகுதிகளில் ஆறு தொகுதிகளில் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
அதிமுக கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இருக்குது.
Okay sir.
மொத்தமுள்ள எட்டு தொகுதிகளில் ஐந்து தொகுதிகளில் திமுக கூட்டணியும், மூன்று தொகுதிகளில் அதிமுக கூட்டணியும், ஆஹ், திமுக கூட்டணி மூன்று தொகுதியிலும் அதிமுக கூட்டணி மூன்று தொகுதியிலும் இழுபறி உள்ள தொகுதிகளாக மூன்று தொகுதிகளும் உள்ளன.
ம். வரிசையா இருக்கு.
நான்கு தொகுதிகளில் திமுக கூட்டணியும், ஆஹ், ஐந்து தொகுதிகளில் அதிமுக கூட்டணியும், இந்த நான்கு தொகுதியிலையுமே திமுக கூட்டணி வெற்றி பெறுது. அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை என்றே கள நிலவரம் நமக்கு தெரிவிக்குது.
ம்.